ஹஃப்சுல் குர்ஆன், வர்ஷுல் குர்ஆன் என்றால் என்ன? இந்த இரண்டுக்குமான வேறுபாடு என்ன? இது சம்பந்தமாக தெளிவாக விளக்கவும் என்ற கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இந்த ஹஃப்சுல் குர்ஆன், வர்சுல் குர்ஆன் அப்படிங்கிறதுனா என்னென்னா, அது இரண்டு நபர்களுடைய பெயர். ஹஃப்ஸு அப்படிங்கிற ஒருவர், வர்ஷு அப்படிங்கிறவர் ஒரு மனிதர். அவங்க திருமறை குர்ஆனை எப்படி ஓத வேண்டும் என்பதில் இரண்டு பட்ட விதங்களில் தங்களுடைய ஓதுதலை அமைத்து கொண்டிருந்ததாக செய்திகளில் நாம் பார்க்க முடிகிறது. அப்படி அவங்க ஓதக்கூடிய அந்த நடைமுறை என்பது தலைமுறை தலைமுறையாக தொன்று தொட்டு நமக்கு இதுதான் குர்ஆன் என்று சஹாபாக்கள் காலம் தொட்டு, தாபீன்கள் காலம் தொட்டு, தபா தாபீன்கள் காலம் தொட்டு, அதற்கு அடுத்த தலைமுறையினர், அதற்கு அடுத்த தலைமுறையினர் என்று நம்ம இப்போ இருக்கக்கூடிய இந்த தலைமுறை வரைக்கும் இதுதான் குர்ஆன் என்று எது நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறதோ, இதுதான் குர்ஆன் என்று எப்படி நமக்கு மரணத்தன்மையில் கடத்தப்பட்டிருக்கிறதோ, அதுபோன்று இந்த ஹப்ஸு, இந்த வருசு என்றவர்கள் ஓதக்கூடிய அந்த ஓசை, அந்த குர்ஆனுடைய வாசகங்கள் இருக்குதான்னு கேட்டால் கிடையாது. நிறைய பிழைகளை, நிறைய தவறுகளை தங்களுடைய ஓதுதல்களில் இப்படித்தான் குர்ஆன் இருக்கிறது என்று அவர்கள் ஏற்றி வைத்திருக்கிறார்கள். இதை இன்னைக்கு சில முஸ்லீம் நாடுகள் அதை அச்சிட்டு இது வரசுல் குர்ஆனு, இது வந்து ஹப்சுல் குர்ஆன்லாம் பிரதிடுறாங்க. அது முற்றிலும் தவறானது. இன்னைக்கும் நீங்கள் பார்க்கலாம், உஸ்மான் அவர்கள் தொகுத்த இருக்கக்கூடிய மூலப்பிரதி இன்றைக்கும் உலகத்தில் பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது. அது வந்து உஸ்மான் அவர்கள் ஆட்சி காலகட்டத்தில் ஒட்டுமொத்த பிரதிகளும் கொண்டு வரப்பட்டு அது சரிபார்க்கப்பட்டு, தங்களுடைய ஓதுதலிலிருந்தும் அது சரிபார்க்கப்பட்டு இதுதான் குர்ஆன் என்று உறுதி செய்யப்பட்ட பிரதி. அப்படி உறுதி செய்யப்பட்ட அந்த மூலப்பிரதிக்கும் இன்னைக்கு அவங்க வைத்திருக்கக்கூடிய வர்சுல் குர்ஆன், ஹப்சுல் குர்ஆனுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசங்களை நம்ம பார்க்க முடியும். இப்போ ஒவ்வொரு தலைமுறையிலும் இதுதான் குர்ஆன் என்று எழுத்து வடிவிலும் நமக்கு மூலப்பிரதியாக தந்துட்டு போயிருக்கிறாங்க. அதை விட மிக முக்கியமாக முதல் தன்மையில் இருக்கக்கூடிய மனனத்தன்மையில, மனனத்தில இதுதான் குர்ஆன் என்று ஒவ்வொரு தலைமுறையிலும் தொன்று தொட்டு இப்போது இருக்கிற தலைமுறை வரைக்கும் அது கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கு. இப்படி இருக்கும் பொழுது இந்த இரண்டு பேர் மட்டும் இல்லை இல்லை குர்ஆன்ல இதை இப்படி ஓதணும், அதை அப்படி ஓதணும், இதை இங்கே சேர்த்து ஓதணும், இதை இங்கே மறைச்சி ஓதணும் என்று சில விஷயங்களை அவங்க ஓதுதலில் மாற்றி அமைப்பார்கள் என்று சொன்னால் அது எப்படி ஏற்புடையதாக இருக்கும்? இவங்க செய்கிற காரியம் அப்படித்தான் இருக்கிறது. மாலிக் யோமிதீன் என்பதை மலிக் யோமிதீன் என்று இப்படி வாசிக்க வேண்டும், இப்படி ஓத வேண்டும் என்று வைத்திருக்கிறார்கள். இயாக்க நஅபுது என்று வரக்கூடியதை இயாக்க அபுது என்று ஓதக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அப்ப இந்த இரண்டு பேரும் சிறந்த காரிகளாக இருந்திருப்பாங்க போல இருக்கு அவங்க காலகட்டத்தில். அவங்களுடைய அந்த புலமையை, அவங்களுடைய ஓதுதலுடைய அந்த புலமைத்தன்மையை காட்டணுங்கிறதுக்காக இப்படி திருக்குரான்ல விளையாடி இருப்பதாகத்தான் இதை நம்ம பார்க்க முடிகிறது. ஏன்னா அன்றைய காலகட்டத்தில் நீங்கள் பார்க்கலாம், அந்த புலவர்கள்லாம் இருப்பாங்க, அரசர்களுக்கு மத்தியில் பாட்டு பாடி அதன் மூலம் தங்களுடைய ஆதாயத்தை தேடிக்கொண்டு வாழ்வை நடத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்போ அது மாதிரி இந்த காலகட்டத்தில் வாழ்ந்த இந்த திருக்குரானை வைத்து தங்களுடைய பிழப்பை நடத்துவதற்காக உள்ள ஒரு புலவர்களை போன்று தான் இவர்கள் இருந்திருப்பார்கள் தான் நமக்கு நினைக்க தோணுது. ஏன்னா திருமறை குரான் தொன்று தொட்டு இதுதான் இப்படித்தான் என்று ஓசை வடிவில் நமக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தான் சொல்றான், ஃபி சுதூரில்லதீன ஊத்துல் இல்ம், கல்வியாளர்களின் உள்ளங்களில் இது பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. எப்படி ஓதணுங்கிறது ஒரு எழுத்து கூட மாறாம எந்த விதமான உச்சரிப்பு பிழையும் இல்லாமல் இதுதான் குர்ஆன் என்பது தொன்று தொட்டு இத்தனை தலைமுறை தலைமுறையாக நமக்கு கடத்தப்பட்டிருக்கும் பொழுது யாரோ ரெண்டு பேர் வந்துக்கிட்டு இல்லை இல்லை இதை இப்படி ஓதணும், இல்லை இதை அப்படி ஓதணும் என்று சொன்னால் அது எப்படி ஏற்புடையதாக இருக்கும்? அது ஒருபொழுதும் ஏற்புடையது கிடையாது. இந்த சபைய கிராத்து, அதுலேயுமே இந்த வர்சுல் குர்ஆன் இவருடைய கிராத்து, ஹப்சுல் குர்ஆன் இவருடைய கிராத்து என்று சொல்லக்கூடிய நடைமுறை என்பது தவறானது. அப்படியான நடைமுறை என்பது அது சரியானது கிடையாது என்பதை நாம் அழுத்தமாக பதிவு செய்து கொள்கிறோம். அதே நேரத்தில் இந்த வர்சு ஹப்ஸுங்கிறாங்கல்ல, இவங்கெல்லாம் யார்? முதல்ல அன்றைக்கு குர்ஆனை தொகுக்கக்கூடிய காலகட்டத்தில் வாழ்ந்தவங்களா? அதற்கு ஏதேனும் அவங்க பங்கு எடுத்து அதற்காக பாடுபட்டவங்களா? அதற்கான தங்களுடைய முயற்சிகளை கொடுத்தவங்களா? கிடையாது. அதுக்கு பின் வந்தவர்கள் அவர்கள் வந்து குர்ஆன்ல வந்து இதை இப்படி ஓதணும் அதை அப்படி ஓதணும்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும்? சரி, அப்படி அவங்க சொல்லக்கூடியவங்களாக இருந்தாலும் அப்படி சொல்லக்கூடிய அந்த மனிதர்கள் முதல்ல சரியானவங்களா? இந்த ஹப்ஸா இருக்கட்டும் வர்ஷா இருக்கட்டும், இவங்கெல்லாம் யாரு? இவங்க நீதமான ஆட்கள் தானா? சரியான ஆட்கள் தானா? உண்மையாளர்கள் தானான்னு நீங்க பார்த்தீங்கன்னா இந்த இவர்கள் குறித்து ஹதீஸ் துறை வல்லுநர்கள் ஏராளமான விமர்சனங்களை பண்ணியிருக்கிறாங்க. நிறைய விமர்சனங்களை இவர்களை குறைபடுத்தக்கூடியவர்களாக இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். இவங்களை ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, இவர்கள் பொய்யர்கள் என்ற நிலைக்கெல்லாம் விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க தஹதீபு தஹதீபுல் கமால் போன்ற அந்த அறிவிப்பாளர்களை பற்றி விமர்சனம் செய்யக்கூடிய இந்த விமர்சன நூல்களை நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஹப்ஸை பத்தி புகாரி இமாம் சொல்லியிருக்கிறாங்க, தரக்கூஹு, இவர் வந்து இமாம்கள்லாம் விட்டுட்டாங்க, இவர் வந்து ஒரு பொருட்டு கிடையாது. அதே மாதிரி முஸ்லீம் இமாம் சொல்றாங்க மத்துருக்குன், இவர் வந்து ஒதுக்கப்பட்டவர், இவர் வந்து ஹதீஸ் துறையில ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் கிடையாது, இவர் வந்து ஒதுக்கப்பட்டவர் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. லைசபி சிக்கத்தின், இவர் வந்து நம்பகமானவர் இல்லை. லா யுக்குதபு ஹதீசுகு, இவர் ஹதீஸை எழுதக்கூட கூடாது. ஹதீஸ் துறையில சில பலவீனமான ஆட்களா இருந்தாலும் அவங்களுடைய பலவீனம் சற்று ஏறக்குறைய பரவாயில்லை என்று இருக்கும் பொழுது அவங்க ஹதீஸை ஒரு குறிப்புக்காக எழுதிக்கலாம், ஏற்றுக்க கூடாது. ஒரு குறிப்புக்காக இப்படி ஒரு செய்திலாம் வந்திருக்குன்னு எழுதிக்காக செய்து கொள்ளலாம் என்று இருக்கும். அப்படி கூட இந்த ஆட்கள் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இவங்க ஹதீஸை கூட ஒரு குறிப்புக்கு கூட எழுதக்கூடாது. கத்தாபுன், பொய்யர்கள். யலாஉல் ஹதீஸ், இவர்கள் வந்து ஹதீஸுகளை இட்டுக்கட்டி சொல்லக்கூடியவர்கள். லா தஹில்லு ரிவாயத்து அன்ஹு, இவர்களுடைய ரிவாயத்தை ஏற்பது கூடாது, அது ஆகுமானதா கிடையாது என்றெல்லாம் வந்து விமர்சனங்களை வந்து இது அல்லாம இன்னும் ஏராளமான விமர்சனங்கள் இவர்கள் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது.
இப்படி பொய்யர்கள்னோ இட்டுக்கட்டக்கூடியவர்கள்னோ இவங்க அறிவிப்பதை ஏற்கக்கூடாதுன்னோ, இவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு செய்தி நபிமொழி ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொல்லக்கூடிய செய்தியிலும் கூட அந்த செய்தியை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்கின்ற அளவுக்கு விமர்சனம் செய்யப்பட்ட மனிதர்கள் இவர்களை வந்து அல்லாஹ் சொன்ன திருமறை குர்ஆன்ல இந்த வாசகத்தை இப்படி ஓதக்கூடாது, இப்படி ஓதணும், இதை இப்படி மாற்றி ஓதணும், இதை இப்படி சேர்த்து ஓதணும், இதை இங்க தூக்கி ஓதணும் என்று சொல்வார்கள் என்று சொன்னால் அதை எப்படி ஏற்க முடியும்? பல தொன்று தொட்டு தலைமுறை தலைமுறையாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மனனத்தில் அப்படி இல்லை. தலைமுறை தலைமுறையாக உஸ்மான் அவர்களுடைய காலகட்டத்தில் பிரதி எடுக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டிருக்கக்கூடிய மூல பிரதி இன்று வரைக்கும் அது பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அந்த பிரதியில் அப்படி இல்லை. ஆனா இவர்கள் வர்சுல் குர்ஆன்னு சில வார்த்தைகளை மாற்றிக் கொள்வாங்கன்னா, சில எழுத்துக்களை கூட்டிக் கொள்வாங்கன்னா, இதை இப்படி இணைச்சு ஓதணும்னு அந்த ஓசை நடைய மாற்றுவாங்கன்னா அது எப்படி சரியாகும்? அப்ப இது திருக்குர்ஆனோடு விளையாடக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. இது திருமறை குர்ஆன் என்பது அது பாதுகாக்கப்பட்டதாக, அதுவும் உள்ளங்களில் பாதுகாக்கப்பட்டதாக அல்லாஹ் சொல்றான். அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு உலகம் முழுவதும் திருமறை குர்ஆனுடைய ஓதுதலாக இது இருக்கு. அல்லாஹ் பாதுகாத்தன்னு சொன்னான்னா அது பாதுகாக்கப்பட்ட வடிவத்தில் இருக்கும்ல. இன்னைக்கு உலகத்தில் இருக்க ஒட்டுமொத்த பிரதிகளையும் அழித்து விட்டாலும், ஏன் மூலப்பிரதி உஸ்மான் அவர்களுடைய அந்த மூலப்பிரதி அழித்து விட்டாலும் கூட திருக்குர்ஆன் அழியாது. இன்றும் ஓதுதலாக மக்களுக்கு மத்தியிலுடைய மக்களுடைய உள்ளங்களே அது பாதுகாக்கப்பட்டு தான் இருக்கும். மீண்டும் அந்த பிரதிகளை நம்மளால் எழுத முடியும். எப்படி? அவர்கள் மனனம் செய்து வைத்திருக்கக்கூடிய மனனத்தன்மையினால் எழுத முடியும். அப்படி மனனத்தின் மூலம் அந்த திருமறை குர்ஆனை வெளிக்கொண்டு வர முடியும்னு சொன்னா, அல்லாஹ் உள்ளங்களில் தான் அந்த திருமறை குர்ஆனை அல்லாஹ் பாதுகாத்திருக்கிறான் என்று சொன்னால், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அவர்கள் தங்களுடைய திருமறை குர்ஆனுடைய வாசகங்களை எப்படி பாதுகாத்திருக்கிறாங்க? மலிக் யௌமிதீன் ஓதுறாங்களா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் மலிக் யௌமிதீன் தான் பாதுகாத்து ஓதிக்கிட்டு இருக்காங்களா? மாலிக் யௌமிதீன் என்று உலக முஸ்லிம்கள் எல்லாம் ஓதும் பொழுது ஈயாக்க நஅபுது என்று உலக முஸ்லிம்கள் எல்லாம் உள்ளத்தில் பாதுகாத்ததின் அடிப்படையில் ஓதும் பொழுது, இல்லை ஈயாக்க அபுது என்று சொல்வது எப்படி சரியா இருக்கும்? அப்ப இந்த ஒரு அடிப்படையை நம்ம விளங்குனாலே இவர் தவறாக சொல்றாங்க, இது ஏதோ அவர்கள் தவறாக தனக்கு பேர் கிடைக்கணும் என்பதற்காகவோ அல்லது தன்னுடைய புலமைத்தன்மையை வெளிக்காட்டணும் என்பதற்காக அவர்கள் செய்த ஒரு காரியமோ, அல்லது யூதர்களுடைய கைக்கூலிகளால் இப்படி இஸ்லாத்தை வந்து பொய்ப்படுத்த வேண்டும் என்பதற்காக செய்யப்பட்ட சூழ்ச்சியோ எதுவோ, அது எதுவாக இருந்தாலும் இதுதான் குர்ஆன், இதுதான் திருமறை குர்ஆன், இப்படித்தான் ஓத வேண்டும் என்று உள்ளத்தில் பாதுகாக்கப்பட்டு நமக்கு சொல்லப்பட்டிருக்கும் பொழுது அதுக்கு மாற்றமா ஒரு ரெண்டு பேர் வந்து சொல்றாங்கன்னா அது எப்படி சரியா இருக்கும்? அதனால தான் சொல்றோம், இந்த ஹப்சு குர்ஆன் இந்த வர்சு குர்ஆன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது மார்க்கத்தில் முக்கியத்துவம் கிடையாது. அதை நம்ம ஒரு பொறுப்பாகவே பார்க்க வேண்டியது கிடையாது. சிலர் என்ன கேட்குறாங்கன்னா, சவுதி கவர்மெண்ட் அதை அச்சிட்டு கொடுக்குதே அப்படிங்கிறாங்க. சவுதி கவர்மெண்ட் வந்து அங்கே உள்ள அரசர்கள் எல்லாம் மார்க்கத்தை வழங்கி தெரிந்து ஆய்வு செய்து புரிந்திருக்கக்கூடியவர்களா 100% கேட்டால் அப்படி நம்ம அதுக்கு உறுதி உத்தரவாதம்லாம் கொடுக்க முடியாது. அவர்களுக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய வழிகாட்டுதல் ஆலிம்கள் எதை சொல்றாங்களோ அந்த அடிப்படையில தான் அவங்க செயல்படக்கூடியவங்களா இருக்கிறாங்க. இப்போ அந்த அடிப்படையில் அவங்க வந்து திருமறை குர்ஆன்ல அவங்க அச்சிடக்கூடிய பிரதியில வந்து சில பிரதிகளில் வர்சுன்னு போட்டாங்களே, ஹப்சுன்னு போட்டாங்களே, அப்போ அது இருக்கத்தானே செய்யுது, இருக்கத்தான் செய்யுது. சரியா இருக்குதா? சரியா இல்லை.
அது மார்க்கத்தில் எது நமக்கு தலைமுறை தலைமுறையாக வந்து திருமறை குர்ஆனாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அதுக்கு அதோடு ஒத்து போகலை. அது சவுதி செஞ்சா என்ன, இல்லை உலகமே சேர்ந்து செஞ்சா என்ன, தப்பு தப்பு தானே. இதே சவுதி தான் வந்து பெரிய இசை கச்சேரி நிகழ்ச்சி நடத்துச்சு. 14 மார்க்கத்தில் இசை கச்சேரி நிகழ்ச்சி வந்து ஹலால்னு சொல்லுவோமா? அது அரசாங்கமே செய்தாலும் மார்க்கத்தில் இல்லாத, மார்க்கம் வழிகாட்டாத விஷயத்தை செய்வாங்கன்னா தப்பு தப்புன்னு தானே சொல்லுவோம். அப்போ அதே முடிவைத்தானே இதற்கும் எடுக்க வேண்டும். ஒரு அறிவாளி அதே முடிவைத்தானே இதுக்கு எடுக்கணும். அப்போ மார்க்கத்தில் தலைமுறை தலைமுறையாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மன்னத்தில் அப்படி இல்லை. முஸ்ஹாஃபு உஸ்மான் என்று சொல்லக்கூடிய உஸ்மானுடைய மூலப்பிரதியில் அப்படி இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு பேர் சொன்னதில் இப்படி இருக்கு, அதை நாங்கள் அச்சிடுவோம்னு சொன்னால் அந்த அச்சிடக்கூடிய செயல் தப்பு. அது தப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க தப்பா செய்யறாங்கிறத ஆதாரத்தை வச்சுக்கிட்டு அது சரி என்று வாதிடுவது எப்படி சரியாகும்? அப்ப இது வந்து அபத்தமான ஒரு காரியம். அது அரசாங்கமே செய்தாலும் தனி மனிதன் செய்தால் தப்பு எப்படி தப்போ அது மாதிரி ஒரு அரசாங்கம் ஒரு அரசன் செய்தாலும் தப்பு தப்பு தான். மார்க்கத்தில் நமக்கு வழிகாட்டப்பட்ட, நமக்கு சொல்லப்பட்ட, பாதுகாக்கப்பட்டு நமக்கு கொடுக்கப்பட்ட திருமறை குர்ஆனுக்கு அது எதிராக மாற்றமா இருக்கும் பொழுது அது குர்ஆனுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. அவங்க ரெண்டு பேர் ஏதோ அவங்க உளறி வச்சுட்டு போனது, ஏதோ குளறுபடி விட்டுட்டு போனது, அதுக்கும் திருமறை குர்ஆனுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்று முடிவெடுப்பது தான் சரியான ஒரு முடிவாக இருக்கும். அதுதான் சரியான பேணுதலான ஒரு முடிவாக இருக்கும் என்பதை இந்த கேள்விக்கான பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் YouTube பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.